சில மதங்களில் பார்த்தீங்கன்னா ஜனங்களுக்கு மத நம்பிக்கை இருக்கும், பக்தி இருக்கும். அவங்க ரொம்ப பக்தி ஈடுபாடு உள்ளவர்களாகவும் அறியப்பட்டிருப்பாங்க. நிறைய பக்தியான காரியங்களும் செஞ்சுட்டே இருப்பாங்க. அதே நேரத்தில் நல்ல ஆடம்பரமாக வாழ்வாங்க, ரொம்ப சுகபோகமாக வாழ்வாங்க, உலகத்துக்கு ஏற்றபடி எல்லா விதத்திலும் வாழ்வாங்க. சினிமா துறையில் இருப்பாங்க, அரசியல் துறையில் இருப்பாங்க, வியாபாரத்துறையில் இருப்பாங்க. இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா காரியங்களிலும் என்ன சொல்லுது, சரியான நீதிகளுக்கு உட்பட்டு செயல்படுகிறவங்க. ஆனால் பக்தியானவங்களாக இருப்பாங்க. அப்போ அவங்க பக்தியாக வாழ்கிறதுக்கு அந்த மதங்களில் வந்து ஆடம்பரமாக வாழ்கிறது தடை கிடையாது. அதுபோல் வந்து உலகத்துக்கு ஏற்றபடி எல்லா விதத்திலும் செயல்படுறது தடை கிடையாது. அதுபோல் வியாபாரத்துக்குன்னு வந்து நிறைய பொய் தேவைப்படுது, நிறைய குறுக்குழி தேவைப்படுது, அது தடை கிடையாது. அப்போ அவங்க வந்து எல்லா விதங்கள்லேயும் உலகத்துக்கு ஏற்றபடி இருந்துக்கிட்டு நல்லா பக்தியாக இருக்கிறதாக அறியப்படுற வாய்ப்பு இருக்குது. ஆனால் கிறிஸ்தவத்தில் உள்ள ஒரு பிரச்சனை என்னென்னு சொன்னால், பக்தின்னு சொன்னால் நீ உண்மையாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், நீதியாக இருக்கணும், ஆடம்பரமாக இருக்கக்கூடாது, சுகபோகமாக இருக்கக்கூடாது, இந்த உலகத்து நாகரிகத்துக்கு ஏற்றபடி போகக்கூடாது, நீ பண ஆசைக்காரனாக இருக்கக்கூடாது, பொருளாசைக்காரன், இப்படி நிறைய வந்து நிறைய கட்டுப்பாடுகள், நிறைய விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குது. இதனால் ஒரு கூட்டம் மக்களுக்கு, கிறிஸ்தவர்களே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, கிறிஸ்தவருக்குள்ளே ஒரு கூட்டம் பேர் வந்து நல்ல பக்தியாக தான் இருக்க விரும்புகிறாங்க. ஆனால் ஆடம்பரமாக இருக்கக்கூடாதுன்னா அது கஷ்டமாக இருக்குதே, நாம் விரும்புகிறபடி ட்ரெஸ் பண்ண முடியலைன்னா அது கஷ்டமாக இருக்குதே, நாம் அந்த உலகத்துக்கு ஏற்றபடி ஃபேஷன்லேயே போக முடியாதுன்னா கஷ்டமாக இருக்குதே. பக்தி வேணுங்க, எங்களுக்கும் கடவுள் பக்தி விருப்பமாக இருக்குது, நாங்கள் ஆண்டவர் நல்லா வந்து ஆழமாக ஆராதிக்க விரும்புகிறோம், ஆண்டவர் மேலே நல்ல பக்தியாக இருக்க விரும்புகிறோம். ஆனால் நீங்கள் வந்து இப்படி ட்ரெஸ் பண்ணக்கூடாது, இப்படி உடுக்கக்கூடாது, இப்படி ஆடம்பரமாக இருக்கக்கூடாது, அப்படி ஆடம்பரமாக, இப்படிப்பட்ட ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸு, கண்டிஷன்ஸு இந்த மாதிரி கட்டுப்பாடுகளை விதிச்சிங்கன்னா அது வந்து பிரச்சனையாக இருக்குது. ஆக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னென்னு சொன்னால், நிறைய பேர் வந்து கிறிஸ்தவத்துக்குள்ளே நல்ல டீப்பாக பக்தியாக இருக்க விரும்ப. என்ன பக்தி? நன்றாக ஆராதித்து, நன்றாக துதித்து, நன்றாக ஸ்தோத்தரித்து, நிறைய ஆண்டவருக்காக கொடுத்து, இந்த மாதிரி பிற மதங்களெல்லாம் பக்தியானவர்கள் வந்து எல்லா உலகத்தில் எல்லாரும் செய்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டே பக்தியாக இருக்கிறது மாதிரி இவர்களும் இருக்க விரும்புகிறார்கள். ஆனால் இங்கே வந்து சில விஷயங்கள் இப்படி இப்படி இருக்கக்கூடாது, பணம் பொருள் சம்மந்தமான விஷயங்களை இவ்வளவு நம்ம ஆசை சார்ந்து இருக்கக்கூடாது அப்படிலாம் சொல்கிறவங்கள அவங்களுக்கு அது கடினமாக இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சூழல் மாறி இருக்கு. இப்போ நிறைய பாஸ்டர்கள் ஆடம்பரங்களுக்கு தங்களையே மாடலாக நிறுத்துகிறாங்க. நிறைய பாஸ்டர்கள் வந்து அதிக செல்வமுள்ள ஒரு வாழ்க்கைக்கு தங்களையே மாடலாக நிறுத்துகிறாங்க. அநேக பாஸ்டர்கள் உலகத்தினுடைய நாகரிகம், உலகத்தினுடைய கல்ச்சர், சிவிலைசேஷன் எல்லாவற்றையும் இசைந்து போகிறாங்க. அநேகர் வந்து இன்றைக்கி என்ன டைரக்டர் நேரடி எப்படி போதிக்கிறாங்க, நம்ம நிறைய பணம் வச்சிருக்கிறது தான் ஆண்டவருக்கும் நமக்கு இடையில ஒரு தொடர்பு இருக்குங்கிறதுக்கே அடையாளம்.
நாம் வந்து ரொம்ப எல்லாரையும் போல் ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது தான் இந்த உலகத்தில் நாமும் ஸ்டேட்டஸாக இருக்கிறோங்கிறதுக்கு அடையாளம். இப்படி உடுக்கணும் அப்படி உடுக்கணும் அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. இன்றைக்கி என்ன லேட்டஸ்ட் ஃபேஷன் அதை அப்படி நீங்கள் செய்யலாம். இப்படின்னு பாஸ்டர்களே போதகர்களே வந்து மாடலாக இருக்கிற வேலையில் கொஞ்சம் பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பாஸ்டர் இப்படி ஆடம்பரமாக இருந்தால், பாஸ்டர் இப்படி பணம் பொருள் இதையே முதலிடத்தில் வைத்தால் கிறிஸ்தவ மக்கள் இதை வந்து சரியாக பார்ப்பாங்களா? ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழல் என்ன தெரியுமா? நிறைய கிறிஸ்தவர்கள் இதை நல்லா தான் பார்க்குறாங்க. இன்றைக்கி நிறைய பணம் பொருள் ஆஸ்தி அந்தஸ்தோடு வாழ்கிறது தான் வந்து ஆசீர்வாதமான வாழ்க்கை அப்படின்னு போதிக்கிற போதகர்களை ஒரு கூட்டம் கிறிஸ்தவர்கள் ரொம்ப விரும்புகிறாங்க. நாம் சினிமாவில் ஆடுறது மாதிரி இங்கேயும் ஆடுறது வந்து ஒரு நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்லுகிற போதகர்களுக்கு பேர் நிறைய பேர் வர்றாங்க. எப்படி வேணாலும் நம்ம ட்ரெஸ் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் உலகத்தில் மற்றவங்க இருக்கிற மாதிரி நம்ம இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி சொல்லுகிற பாஸ்டர்களை அடையாளம் கண்டு கொண்டு கிறிஸ்தவர்கள் விலகுவார்கள் நம்ம நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் சரி, காரணம்னு சொன்னால் இவர்களுடைய தடைகள் நீங்கி விட்டது. இப்போ ஒரு கூட்ட கிறிஸ்தவ மக்களுக்கு நீங்கள் இந்த பாயிண்ட்டை புரிஞ்சிக்கணும். ஒரு கூட்ட கிறிஸ்தவ மக்களுக்கு இப்போ ஒரு டெலிவரன்ஸ் கிடச்சி. என்ன டெலிவரன்ஸ் சொன்னால், ஒரு காலத்தில் போதகர்கள் எல்லாரும் நாம் டீசெண்டாக உடுக்கணும், கண்ணியமாக உடுக்கணும், கட்டுப்பாடாக வாழணும், நாம் உலகத்துக்கு ஏற்ற வாழக்கூடாது. ஏன்னா ரோமர் பன்னிரெண்டு ரெண்டு சொல்லுகிறது, இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் அணியக்கூடாது. அப்புறம் வந்து கலாத்தியர் ஒன்று நான்கு சொல்லுகிறது, இந்த பிரபஞ்சத்தை நம்ம மீட்க வந்தார், இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் சொன்னதுனால நமக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டி. அதுபோல் பணம் சம்பாதிக்கிற விஷயத்தில் எல்லாரை போல் சம்பாதிக்கிறதுக்கு நமக்கு ஒரு உரிமை இருந்தால், அதாவது ஒரு சுதந்திரம் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் நிறைய போதில் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அப்படி இல்லைங்க, உண்மையாக இருக்கணும், கரெக்டாக சம்பாதிக்கணும், நேர்மையாக சம்பாதிக்கணும், காசு பணத்தை மையமாக வைத்து பண்ணக்கூடாது அப்படியெல்லாம் போதிச்சாங்க. இப்போது நிறைய போதகர்கள் இந்த கட்டுப்பாட்டெல்லாம் எடுத்துட்டாங்க. இப்போ என்ன சொல்லி கொடுக்குறாங்க, நீங்கள் எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படி வாங்க, உங்களுக்கு எவ்வளோ ஆடம்பரமாக வாழ முடியுமோ அப்படி ஆடம்பரமாக வாழுங்க, உங்களுடைய எல்லா காரியங்களும் எவ்வளவு வந்து எக்ஸ்ட்ரா பண்ண முடியும் பண்ணுங்க, அதுதான் வந்து ஆசீர்வாதம். இப்போ இவர்களுக்கு பின்னால் பெருங்கூட்ட மக்கள் வருகிறாங்க. அப்போ சிலர் கேட்குறாங்க, என்ன இந்த பாஸ்டர்கள் தான் இப்படி இருந்தால் இந்த விசுவாச மக்களுக்கு ஏன் வந்து உணர்ச்சி இல்லை? அந்த பாஸ்டர் பிரசங்கம் முழுசும் காசு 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 காசுன்னே பிரசங்கம் பண்ணுறாரு, நிறைய பணம் வச்சிருக்கிறதா ஆசீர்வாதங்கிறவர் பேசுகிறாரு. சில மதங்களை பார்த்தீங்கன்னா சில தெய்வங்களை உட்கார வச்சுருப்பாங்க, அந்த தெய்வங்களை கையை காட்டுறவங்கள அந்த க கையில் வந்து நிறைய பணம் கொட்டிக்கிட்டே இருக்கும். இதே போல தான் இன்னைக்கு கிறிஸ்தவத்தையும் காட்டுறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இப்படி இந்த விசுவாச மக்கள் எப்படி அங்கே போய் உட்கார்ந்துருக்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. உண்மை என்னவென்றால், இக்கால பெரும்பாலான கிறிஸ்தவ விசுவாசிகள் அறியாமையால் மாய்மால போதலால் ஏமாற்றப்படலாம். ஐயோ இவங்கெல்லாம் இப்படி ஆடம்பரத்தை பற்றி போ போதிக்கிறாங்க, இவங்க வந்து காசு பணத்தை மையமாக வைத்து போதிக்கிறாங்க, நம்மளை ஏமாத்துறாங்களா அப்படியெல்லாம் அவங்க இது பண்ணி போகலை. இவங்க இதை விரும்பி தான் போயிருக்கிறாங்க.
இதைத்தான் they like it. இதுதான் நாங்கள் எதிர்பார்த்தது. எல்லா மதங்களில் இருக்கிறது மாதிரி நாமும் வந்து எல்லாரை போல வாழ்ந்து, எல்லாரை போல உடுத்து, எல்லாரை போல உண்டு, எல்லாரை போல சுகமாக வாழ்ந்து கொண்டு, எல்லாரை போல சம்பாதித்து, எல்லாரை போல ஆடி பாடி கொண்டாடி கூத்தாடி இப்படியே வாழ்ந்து கொண்டு ஒரு பக்தியாகவும் இருக்கிறங்கிற ஃபீலிங்கே வேணும். அதை விரும்பித்தான் இன்றைக்கு நிறைய விசுவாசிகள் பாஸ்டர்களுக்கு பின்னால் போகிறாங்க. நான் கூட தொடக்கத்தினால யோசனை பண்ணேன், இந்த பாஸ்டர்கள் இப்படி வெளியரங்கமாகவே காசு பணம் விஷயத்தில் இவ்வளவு தங்களை வந்து பண பண ஆசை பிடித்த பேய்களாக காட்டுறாங்களே, இந்த விசுவாசிகளுக்கு புரியலையா? விசுவாசி இதை தான் விரும்புகிறாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா திருச்சபைகளுக்கெல்லாம் போனால் பாஸ்டர் வந்து அவருடைய ட்ரெஸ் கூட பார்த்தாலே இந்த விசுவாசிகளுக்கு கொஞ்சம் நெருடலாக இருக்கும். நாம் அவர் வந்து பக்தியாக இருக்கிறாரு, நாம் கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் சினிமா ஸ்டைலில் இருக்கிறோமே. பாஸ்டர்மாவை பார்த்தா ரொம்ப நிறைய பெண்கள் வந்து பாஸ்டர்மா என்ன மாதிரி டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ ஒரு பக்தியோடு ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, நாம் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறவல்ல, உடம்பை அங்கே காட்ட இங்கே காட்ட இதெல்லாம் பண்ணிட்டு போகிறவல்ல பாஸ்டர்மா என்ன நினைப்பாங்களோ. இப்போ பாஸ்டர்மா எப்படி கட்டுறாங்க? விசுவாசிகளோட சூப்பராக கட்டுறாங்க. பாஸ்டர்மா அதாவது விசுவாசிகளாக வந்து பெஞ்சில் உட்காந்துடுறாங்க. நாம் பாஸ்டர்மா மேடையிலேருந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க. பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறவல்ல எல்லாம் சினிமா ரகமாக இருக்குது. விசுவாசிகளுக்கு கம்ஃபர்டபுள் ஆகிட்டாங்க. பரவாயில்ல பரவாயில்ல. ஒரு காலத்தில் பாஸ்டரை பார்த்து பாஸ்டரமாக பார்த்து நமக்குள்ள ஒரு குற்ற உணர்வு வந்தது. இப்போ நம்ம குற்ற உணர்வு வந்து விடுதலை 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 வாழ்வு. இப்போ நாம் எவ்வளோ ஆடம்பரமாக வந்தாலும் பாஸ்டரம்மா பாஸ்டர் நம்மளை பார்த்து என்ன சொல்கிறாங்க? ஓஹோ, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களே உள்ளே வாருங்கள், ஏன்னா உங்களை கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கார். இவ்வளோ ஆடம்பரமாக வாழ முடியுதுன்னு சொன்னால், இவ்வளோ டாம்பிகமாக வாழ முடியும்னா, இவ்வளோ படவடாக வாழ முடியுதுன்னா, இவ்வளோ பந்தா கட்டி வாழ முடியும்னு சொன்னால் உங்களை கர்த்தர் ஆபிரகாமை போல் ஆசீர்வதிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வரவேற்கிறதுனால இப்போது இவர்களுக்கெல்லாம் பரவாயில்ல, இந்த ஸ்டைல் தான் நமக்கு வேண்டியதாக இருந்தது. பிற மதங்கள் எல்லாம் இதுதான் இருக்கிறது. அவங்க எப்படி உலகத்தில் எல்லாரையும் போல் வாழ வாழ்ந்துட்டு இன்னொரு பக்கத்தில் ரொம்ப பக்தியாக இருப்பாங்க. கோயில் கோயிலாக போவாங்க, வழிபாடு பண்ணுவாங்க, பூஜை பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணிடுவாங்க. பசு உலகத்தில் வந்து மனுஷன் எப்படி எதை எப்படி பண்ணால் அதை எப்படி. இதே நிலைமை இன்றைக்கு கிறிஸ்தவத்துக்குள்ளே வந்து விட்டது. ஆனால் உண்மையுள்ள மக்கள் விழிப்புணர்வுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதுவல்ல கிறிஸ்தவம், இதுவல்ல கிறிஸ்தவம். கிறிஸ்தவத்துக்கென்று சில ஒழுக்கங்கள், சில வரைமுறைகள், சில சுய கட்டுப்பாடு இருக்கிறது. இதை மாம்சத்தில் நம்ம வந்து செயல்படுத்துறதில்ல. கிறிஸ்துவை பெற்றுக்கொண்டு கிறிஸ்துவனுடைய ஆவியால் வழிநடத்தப்பட்டு இந்த உலகத்தில் வித்தியாசம் விவேகமான ஒரு வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். மத்தேயு ஐந்து பதினாறு சொல்லப்பட்டு, மனிதர்கள் நம்முடைய நற்கிரிகளை பார்த்து பரலோகத்தில் இருக்கிற தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கை முறையில், நம்முடைய சுபாவ முறையில், பணம், பொருள், ஆஸ்தி அந்த விஷயத்தில் எல்லா விதத்திலும் we have to make a difference. இதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. இந்த உண்மையை அநேகர் வந்து ஏற்றுக்கொள்ள விரும்பாதபடிக்கு தாங்கள் விரும்பின விதமாக வாழ்ந்து கொண்டு பக்தியாகவும் இருக்கிறோம் என்கிற ஃபீலிங்கை பெற விரும்புகிறார்கள். இந்த ஃபீலிங் ஒருபோது இவர்களுக்கு நன்மையாக இராது. இது அநேகருக்கு இடர்தலாக இருக்கும். எனவே இப்படிப்பட்ட பாஸ்டர்களை பார்த்து, இப்படிப்பட்ட விசுவாசிகளை பார்த்து மற்றவர்கள் இடறிவிடாதபடிக்கு, இதைத்தான் கிறிஸ்தவம் என்று எண்ணிவிடாதபடிக்கு, கிறிஸ்தவம் எது என்பதை வேதாகமத்துக்குள்ளே பார்த்து கண்டறிந்து, அதாவது நூற்றில் தொண்ணூற்றொம்பது பேர் கூட தவறாக போனாலும் கூட நாம் ஒரு நோவாவை போல வித்தியாசமாக வேதம் என்ன சொல்கிறதோ அதன்படி வாழ வேண்டும். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். அதுதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை.